சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். MindSphere நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய அச்சீவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த gratitude பற்றி நான் போட்டேன். பட் நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா, டவுட் இருக்கா என்னங்கிறது எதுவுமே நீங்கள் கமெண்ட்டில் போடல. எனக்கு அது வந்து ஒருவேளை ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் இதில் போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹோப் வரும். Gratitude அப்படிங்கிறது ஒரு சயின்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். நம்ம நெகட்டிவாக இருக்கோம் ஃபுல்லாக அப்படின்னா நம்ம மைண்டு வந்து நெகட்டிவை தான் பிடிச்சி இழுக்கும். நம்ம மைண்டை நம்ம பாசிட்டிவாக மாற்ற ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த gratitude அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணக்கூடியது. நன்றி, நன்றி உணர்வு அப்படிங்கிறது. எடுத்துடன் நன்றி உணர்வு வருமானு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம். பட் நன்றி வரும். அதுக்கு தான் இப்போ நம்ம பார்க்குற திங்ஸு நமக்கு எது எதெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கு. இப்போ பேகு, மொபைலு, லேப்டாப்பு, டிவி, வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுது. உங்களுடைய பைக்கு, காரு, வீடு, இது எல்லாத்துக்குமே நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறோம் அவைலபிள் திங்ஸ்க்கு. அடுத்து எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நான் எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணி நன்றி சொல்ல ஆரம்பிக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாமே யூனிவர்ஸ் கிட்ட வந்து கம்யூனிகேட் ஆகும். அப்போது உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் தேடும்போது யூனிவர்ஸும் தேடிட்டு வரும், உங்கள்கிட்ட கொடுக்கும். இதுதான் லாஜிக்கு. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஒரு சில காலகட்டத்தில் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்திருக்கேன். அப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னாக்கா, ஒரு பக்கம் பக்கமாக உட்காந்து எழுதுவேன். அப்படிலாம் நீங்கள் எழுதணும் அப்படிங்கிறது இல்லை. உங்கள் டைம் ஷெடியூலை பொறுத்து நைட்டோ இல்லை காலையிலையோ உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு நன்றி, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு நன்றி, யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாமும் சேர்த்து நன்றி அப்படிங்கிறத சொல்லி எழுத ஆரம்பிங்க. அதை தான் நான் செஞ்சேன். அப்போது அடுத்தவங்கக்கிட்டேயும் மாற்றங்கள் வர்றதை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. இது நான் ஒரு இன்சிடெண்ட்டாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அட்டானமஸ் காலேஜ்னு வச்சுக்கோங்களேன். MBA டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். ஆக்சுவலி 5 செக்ஷன் MBA. அது ஹால் டிக்கெட் வந்து செக் பண்ணோம். பட் அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பொண்ணுடைய ஃபோட்டோ மாறிடுச்சு. அது என்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸாம் அன்றைக்கி காலையில் தான் பார்த்தோமே. 5 செக்ஷன் நாங்கள் வந்து செக் பண்ணும்போது ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து கரெக்டாக பார்க்க முடியல. அன்றைக்கி காலையில் நான் ஹால் டிக்கெட்டு கொடுக்குறேன், பார்க்குறேன், 2 பேருடையது ஒரே மாதிரி இருக்குது. அப்போது ஒரு பொண்ணுடைய ஹால் டிக்கெட்டை எடுத்து வச்சுட்டேன். மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு, ஆனால் பதற்றம் ஆகலை. ஏன்னா ஆல்ரெடி என் மைண்ட் வந்து gratitude சொல்லி இருக்கிறதுனால பதற்றம் ஆகலை. அடுத்து நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கிறேன். அந்த பொண்ணை கூப்பிட்றேன். கூப்பிட்டு வந்துட்டு ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு கேட்குறேன். அந்த பொண்ணு என்கிட்ட ஃபோட்டோ இல்லை அப்படின்னாப்புல. நாங்கள் எப்பயுமே வந்து ஒரு 5 ஃபோட்டோ வாங்குவோம். அது நீ ஃபோட்டோ கொடுத்துருக்கியா அப்படின்னு கேட்டேன். ஃபோட்டோ கொடுக்கல அப்படின்னு சொன்னாப்புல. இல்லை, நீ திரும்பி செக் பண்ணி பாரு அப்படின்னு. அதே மாதிரி அந்த பொண்ணு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. அதை ஃபோட்டோ வாங்கிக்கிட்டு அப்புறம் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லிவிட்டு அடுத்த ஒர்க்குக்கு நான் போகிறேன். டிபார்ட்மெண்ட்டில் எல்லாருமே ஐயோ சிஓஏ கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினர் அப்படி திட்டுவார், இப்படி திட்டுவார், டேரக்டாக சைன் வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஒரு பேட் அட்மாஸ்ஃபியரை வந்து என்னை சுற்றி க்ரியேட் பண்ணாங்க. பட் நான் எதுக்குமே ஒரி பண்ணல. நான் என்ன பண்ணேன், கீழே நேராக சிஓஏட்ட போயிட்டு நான் கேட்டேன். கேட்ட உடனே அவர் என்ன பண்ணார்னா, ரொம்ப ஒன்றும் காமிச்சிக்கல, அந்த ஹால் டிக்கெட்டை வாங்கிட்டு ஃபோட்டோ வாங்கி ஒட்டி சைன் பண்ணி கொடுக்க சொன்னார். சைன் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட கொடுத்தாச்சு. அந்த பொண்ணு எக்ஸாமுக்கு போயிடுச்சு. ஃபஸ்ட் ஒர்க் முடிஞ்சிடுச்சு. ஓகே, இது என்னுடைய மிஸ்டேக். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு லெட்டர் டிராஃப்ட் பண்ணுறேன், எங்கள் டீன்ட்ட சைன் வாங்குகிறேன். அப்புறம் எடுத்துகிட்டு போய் டேரக்டர்கிட்ட சைன் வாங்குகிறேன். சைன் வாங்கிட்டு ஆஃபீஸில் போய் இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட் சாஃப்ட்வேரில் மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறேன். அவங்க வந்து சிஓஏ சொன்னால் தான் செய்வேன்னாங்க. திரும்ப நான் சிஓஏட்ட போகிறேன். சொல்லிவிட்டு நான் ஒரே ஒரு சாரி அப்படின்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறது தான் ஹைலைட். எனக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோன்னு. இப்போ என்ன பண்ணேன்னா, சட்டுன்னு அடுத்த செகண்டே இந்த ஹால் டிக்கெட் மற்ற பசங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு சிஓஏக்கு thank பண்ண ஆரம்பித்தேன், டேரக்டருக்கு thank பண்ண ஆரம்பித்தேன், டீனுக்கு thank பண்ண ஆரம்பித்தேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்களுடைய அந்த வேவ் லென்த், அந்த ஃப்ரீக்வன்சி என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, நம்மளை வந்து நமக்கு வந்து ஒரு ஃபேவராக மாற்ற ஆரம்பிக்குது. இது நான் கண்கூடாக பார்த்தது. அவ்வளோ எல்லாருமே பதற்றமானாங்க. லெட்ரு கொடுக்கணும், அப்படி திட்டுவார், இப்படி திட்டுவார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார் அப்படின்லாம் எல்லாருமே சொன்னாங்க. பட் எல்லாமே வந்து அந்த அந்த கிராட்டிடியூட் அப்படிங்கிறது என்ன பண்ண ஆரம்பிச்சது, நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல ஆரம்பித்தேன். என் மைண்டுக்குள்ளேயே சொல்ல ஆரம்பித்தேன். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுதான் நானும் சொல்கிறது. கிராட்டிடியூட் இருக்கணும், நன்றி உணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். எல்லாருக்குமே நன்றியை சொல்லுங்கள். அப்போது உங்களுடைய அட்மாஸ்ஃபியர், உங்கள் சரௌண்டிங்ஸ் அப்படிங்கிறது தன்னால் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இது நிதர்சனமான உண்மை. இன்னொரு இன்சிடென்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள். என் கூட ஒர்க் பண்ணவங்க தான் இப்போ அவங்க வந்து ஒரு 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 அதே மாதிரி ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டியூஷனில் பிஹெச்டி ரெகுலரில் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் அவங்க கைடுக்கும் ஒத்து வரல. அவங்க கைடை மாற்ற போகிறோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அவ்வளோ புலம்புவாங்க, நான் வித்ட்ரா பண்ணிக்க போகிறேன், எனக்கு அப்படி இப்படின்னு ரொம்ப சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதான் சொன்னேன், டெய்லி வந்து கிராட்டிடியூட் எழுத ஆரம்பிங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லி எழுத ஆரம்பிங்க. இப்போ தன்னால் அவங்களுக்கு வந்து கைடை வந்து மாற்றி கொடுக்குற வேலையை பண்ணிகிட்ருக்காங்க அந்த இன்ஸ்டிடியூட்டில். ஸோ இதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அவைலபிள் திங்ஸ்க்கெலாம் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேபிட் வந்துடும். அப்புறம் அடுத்து உங்களுக்கு என்ன தேவைங்கிறதுக்கு நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு தேவையானது கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த thanks அப்படிங்கிறது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண ஆரம்பிக்கும். இதை தான் நான் வந்து சொல்லியிருந்தது. உங்களுக்கு இதில் டவுட் இருக்குது, இல்லை அவங்கவுங்க இஷ்யூஸ் என்னன்னு சொல்லி ஏதாவது கமெண்ட்டில் போட்டிங்கன்னா என்ன எழுதணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இது ரொம்ப பெரிய விஷயம். இது செய்கிற வேலை சின்னது, ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாலய அளவில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு தேவை நம்பிக்கை, அவ்வளோதான். முயற்சித்து பாருங்கள். இல்லை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் அதுக்குரிய வழியை உங்களுக்கு சொல்லித்தரேன். கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து இதை வந்து ஒரு கிளாஸ் மாதிரி, ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.